ஐயோ எவ்வளோ அழகா உட்காந்து இருக்கா பாருங்களேன். அடடடடடடா.
ஹே, கிளாப் பண்ணுங்க, கிளாப் பண்ணுங்க ஸ்ரீவாணிக்கு. பாக்குறவங்க, வீடியோ பாக்குறவங்க எல்லாம் தங்கத்துக்கு ஒரு கிளாப் பண்ணிடுங்க. வெண்டைக்காய் சாம்பாரும் ரெடி ஆயிடுச்சு நம்மளுக்கு.
ஸ்ரீவாணி.
நம்ம சரிங்க ஃப்ரெண்ட்ஸ், வாங்க நீங்களும் சாப்பிடலாம்.
1.5 வயசு குழந்தைங்க அழகா தூக்கி வாங்க எல்லாரும் சாப்பிடலான்னு இப்பவே சொல்றாங்க. இதை விட வேற என்னங்க கத்து கொடுக்கணும் நாங்க?
அம்மா என்ன இன்னைக்கு பருப்பு சாம்பாரா?
என்னம்மா? பருப்பு வெண்டைக்காய் சாம்பார்.
வெண்டைக்காய் சாம்பாரா? வெண்டைக்காய் சாம்பாருக்கு பருப்பு வேக வச்சிட்டீங்களா?
ஆமா, வேக வச்சுட்டு கடையிறேன்.
சரிம்மா சரிம்மா.
நம்ம வீட்டுல தான் குக்கர்ல போட்டா பிடிக்காது இல்லையா?
வெண்டைக்காய் ஆமா ஆமா, எப்பயுமே நாங்க அப்படிதான்.
அதனால
ஆனா வந்து எப்பயுமே நம்ம வீட்டுல சாம்பார் இருந்துட்டே இருக்கும்.
குக்கர்ல.
இன்னைக்கு வந்து பாத்தீங்கன்னா நம்ம வீட்டுல வெண்டைக்காய் சாம்பாருங்க, அதான் அம்மா வச்சுட்டு இருக்காங்க. ஹலோ ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாம் எப்படி இருக்கீங்க? இன்னைக்கு வந்து ஞாயிற்றுக்கிழமை, Sunday அதுவுமா வந்து சாமி கும்பிடுவோம். ஆனா இன்னைக்கு சாமி கும்பிடல, ஏன்னா வந்து ஆடி கிருத்திகை, அதனால வந்து எல்லாரும் சாமி கும்பிடுவீங்க. இன்னைக்கு யார் யாருக்கு வந்து பர்த்டேவோ அவங்க எல்லாருக்குமே ஹாப்பி பர்த்டே, இனிய பிறந்த நாள் வாழ்த்துக்கள். யார் யாருக்கு வந்து கல்யாண நாள் ஹாப்பி வெட்டிங் டே, அப்புறம் திருமண நாள் வாழ்த்துக்கள். சரிங்க ஃப்ரெண்ட்ஸ், இன்னைக்கு வந்து நம்ம வீட்டுல பாத்தீங்கன்னா வெண்டைக்காய் சாம்பார், வெண்டைக்காய் பொரியல் தான் செய்யலான்னு இருக்கோம். எப்பயுமே நம்ம வீட்டுல சாம்பாரே ஆமாங்க, எப்பயுமே நம்ம வீட்டுல சாம்பார். அப்பா வந்து வெண்டைக்காய் வாங்கிட்டு வந்தாருங்க, நல்லா ஃப்ரெஷ்ஷா இருக்கு. இங்க பாருங்க, ஃபுல்லா வெண்டைக்காய் வாங்கிட்டு வந்தாங்க, நிறைய இருக்குல்ல. அதனால இந்த வெண்டைக்காயில வந்து ஒரு 10 வெண்டைக்காய் போட்டு வெண்டைக்காய் சாம்பார் வச்சுட்டு அதுக்கப்புறம் வெண்டைக்காய் பொரியல் பண்ணலான்னு இருக்கோம். போலாமா? சரி வாங்க, எல்லாருக்கும் ஒரு ஹாய் சொல்லுங்க.
எல்லாரும் ஹாய் சொன்னேன்.
ஹாயா. நான் முட்டை குத்துருங்க. தங்கம் என்ன பண்ற? என்னது தாத்துக்கு விளையாடுனுக்குறியா? சரி, தாத்துக்கு என்ன பாஸ் அது விளையாடுறதா? என்ன வந்து காயில அமுக்கலாம்? தாத்துக்கா என்ன தாத்துக்கோ? ஸ்ரீவாணிமா இங்கே பாரு, தங்கம் பட்டு இங்கே பாரு, இங்கே பாரு, அப்பா பாரு. சரி இங்கே பாரு, அம்மா கூப்பிடுறேன் பாரு.
சரி நானா, சரி சிங்கம் எங்க இருக்குது? சிங்கம் எப்படி வரும்? எப்படி வரும்? எப்படி கடிக்க வரும்? எப்படி கடிக்க வரும்?
சரி எத்துனாங்க, நாய் எங்க இருக்கு போய் எத்துனாங்க, எத்துனாங்க போங்க. ஸ்ரீவாணி பாப்பாக்கு நாய் எங்க இருக்குன்னு தெரியலையா, எல்லாம் கேக்குறாங்க, எத்துட்டு வாங்க.
சூப்பர், வெரி குட்.
ஏ சூப்பரா எடுத்துட்டு வந்துட்டா பாருங்க ஸ்ரீவாணி பாப்பா. அது ஜுஜுவா? சரி, கிளியக்கா எங்க இருக்காங்க?
நாய் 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 கிளி கிளி அங்க இருக்குன்னு காட்டு.
கிளியக்கா, கிளியக்கா எத்துன்னு வாங்க, எத்துன்னு வாங்க, எத்துன்னு வாங்க.
ஓ சூப்பர்.
ஏ கிளியக்கா எத்துன்னு வந்துட்டாங்க தங்கம். ஏஞ்சல் அக்கா எத்துன்னு வாங்க, ஏஞ்சல் அக்கா. ஹே கிளாப் பண்ணுங்க, கிளாப் பண்ணுங்க ஸ்ரீவாணிக்கு. பாக்குறவங்க வீடியோ பாக்குறவங்க எல்லாம் தங்கத்துக்கு ஒரு கிளாப் பண்ணிடுங்க. டெரி எத்துன்னு வாங்க, டெரி எத்துன்னு வாங்க. கீழே வச்சுட்டு போய் எடுத்துட்டு வரணும் டெரிய.
இங்க வா, இங்க எத்தனை வந்து வை அதெல்லாம்.
ஏ இங்க எத்தனை வந்து வைங்க, ஜூஜு கூட எத்தனை வந்து வைங்க, ஜூஜு பக்கத்துல. நான் அம்மா பெல்ட் எங்க இருக்கு?
இரு, அது எடுத்து வச்சுட்டு எத்தனை வராளா?
எடுத்து வச்சுட்டு.
அடக்கட்டுறாள் கரெக்டா?
சரி சரி.
ஆ ஆ
உன் பெல்ட் எத்தனை வா, பெல்ட் எத்தனை வா, இடுப்பு பெல்ட் எத்தனை வா.
இது பெல்ட்னா பொட்டு
பொட்டு, பொட்டு டப்பா. யாருக்கு பொட்டு அது? அம்மா பொட்டு டப்பாவா? சரி சரி. தாத்தா பவுடர் அடிப்பாரு டப்பா எங்க இருக்கு? அங்க பாரு, இங்க பாரு, அம்மா பாரு. தாத்தா பவுடர் அடிப்பார்ல, அந்த டப்பா எங்க இருக்கு? தாத்தா பவுடர் அது எங்க இருக்கு? தாத்தா பவுடர் எங்க இருக்கு? எத்துன்னு வாங்க. எங்க இருக்கு தாத்தா பவுடர் அடிக்கிறது? ஏ குட் கேர்ள்.
அங்க இருக்கா?
எடுக்கக்கூடாதா? தாத்தா வந்து அடிப்பாரா பவுடரு? பூசிக்குவாரா? சரி, எப்படி பூசிக்குவார் தாத்தா பவுடரு? சரிம்மா. அம்மா சாக்ஸ் எங்க? தாத்துக்கு சிங்க எத்தனுவா?
ஐயோ சாக்கு,
சாக்ஸ் போடுறியா? எங்க போடணும்? உக்காந்து போடு, உக்காந்து போடு. உக்காரு, கீழே உக்கார்.
ஐயோ கீழே உட்காந்து போட்டுருக்கா.
உக்காந்துக்கோ. இப்போ போடு சாக்ஸு போடு, காலில் போடு.
சரி லலிதா, நம்ம வீடியோவில் டிங்கு பிங்கு காட்டி ரொம்ப நாள் ஆச்சு, என்ன பண்ணுறானுங்க ஒரு அப்டேட் கொடுத்துரு.
ம் ம்
டிங்கு பிங்கு
பிங்குமா வந்து தென்னை டப்பா மேலே உக்காந்துட்டு இருக்கு. டிங்கு வந்து கட்டை கொம்பு மேலே உக்காந்துட்டு இருக்கான். ம்
டிங்கு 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 டிங்கு, அங்கே பாரு டான்ஸ் பாரு. டிங்கு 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 pink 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 pink.
ஏய் தாத்தா வர்றாரு, கதற விட போறாரு, சதற விட போறாரு, தாத்தா வர. சரிங்க ஃப்ரெண்ட்ஸ், பாப்பா வந்து விளையாடிட்டு இருப்பாங்கன்னு பார்த்தா தூங்கிட்டாங்க அவங்க. அதுக்குள்ள என்னாச்சுன்னு தெரியல, டயர்டாயிடுச்சு போகுது. எனக்கு நைட்டு எழுந்து விளையாடிட்டு இருந்தாங்க. எப்பயுமே விளையாடுறது தான், ஒரு நைட்டு ஒரு 2 மணிக்கு 3 மணிக்கு அந்த மாதிரி விளையாடுவாங்க. இங்க பாருங்க, இந்த சைடு பார்த்தீங்கன்னா வெண்டைக்காய் வதங்கிட்டு இருக்குங்க. இந்த சைடு பார்த்தீங்கன்னா சாம்பார் தாளிச்சிடுறேன். ஏன்னா தாளிக்கிறதுக்கும் வெண்டைக்காய் வேகிறதுக்கும் கரெக்டாக இருக்கும். நம்ம எடுத்து ஊற்றிக்க வேண்டியதுதான்.
வெண்டைக்காய் சாம்பார்னா நம்மளுக்கு யாருக்கும் பிடிக்கலனாலும் அப்பாவுக்கு ரொம்ப பிடிக்கும். அதனால வந்து வெண்டைக்காய் வந்து அதிகமாக வாங்கிட்டு வந்துட்டாரு. இன்னைக்கு 1 கிலோ வாங்கிட்டு வந்திருக்காரு. எப்பயுமே கம்மியாக தான் வாங்கிட்டு வருவார். இப்போன்னு பார்த்தா 1 கிலோ வாங்கிட்டு வந்துட்டாங்க. நான் வந்து கட் பண்ணி வச்சிருக்க சாம்பார் வெங்காயம், பெரிய வெங்காயம், பூண்டு, கருவேப்பிலை போட்டுக்கலாம். இது நல்லா வதங்கட்டும். அதுக்கப்புறம் நம்ம தக்காளி போட்டுக்கலாம் அதில். சரிங்க ஃப்ரெண்ட்ஸ், வெங்காயம் நல்லா வதங்கிடுச்சு. இந்த சைடு வந்து பார்த்தீங்கன்னா வெண்டைக்காயும் வதங்கிட்டு இருக்கு. நம்ம தக்காளி போட்டுக்கலாம். தக்காளி கூட நான் கொஞ்சம் வந்து உப்பு போட்டுக்கிறேன். ஏன்னா வந்து வெண்டைக்காயிலையும் வந்து உப்பு போட்டுருக்கேன். அதனால வந்து தக்காளி கூட கொஞ்சம் உப்பு சேர்த்துக்கிறேன் நான். வதங்கிடுச்சு. இங்க பாருங்க, இந்த அளவுக்கு உங்களுக்கு வெண்டைக்காய் வதங்கினா போதும். நம்ம வெண்டைக்காய் ஆஃப் பண்ணிக்கலாம். வெண்டைக்காய் சாம்பாருக்கு ரெடி பண்ணிக்கலாம்.
நான் மிளகாத்தூளா?
ஆமாம் ஆமாம், தக்காளி நல்லா வதங்கிடுச்சு. மிளகாத்தூள் போடணும்ல.
என்ன டான்ஸ் ஆடிக்கினே போடுற?
டான்ஸ் ஆடல, ஜன்னல் திறந்து விட்டதுனால காற்று அடிச்சிட்டு இருக்கு. அதனால அதை அமையக்கூடாதுன்ட்டு கிட்ட வந்து நின்றுட்டு இருக்கேன்.
எதுக்கு நான்வெஜ் செய்யல?
இது வந்து முருகருக்கு உகந்த நாள்ப்பா இன்னைக்கும் நாளைக்கும்.
ஓ ஓகே ஓகே.
அதனால வந்து ஏதோ நான் நான்வெஜ் செய்யல, வெறும் வெஜ்ஜு தான் செய்யறோம்.
சரிப்பா சரி.
நம்மளால சாமி கும்பிட முடியல, வேணான்ட்டு சாமி கும்பிடலனால நான்வெஜ் சாப்பிடக்கூடாதுல்ல.
சரி சரி ஓகே.
சரிங்க ஃப்ரெண்ட்ஸ், வந்து சாம்பாருக்கு வந்து மசாலா ரெடி ஆயிடுச்சு. சரி வாங்க, அந்த பருப்பு தண்ணி எடுத்து ஊற்றிடலாம் நம்ம. எப்பயுமே வந்து காய் சாம்பார் பார்த்தீங்கன்னா வந்து காய்ங்கெல்லாம் வேக வச்சுட்டு அதுக்கப்புறமே பட்டு தான் நம்ம சாம்பார் கொதிக்க விட்டு மிளகாத்தூள்லாம் போட்டு கொதிக்க விட்டு அதுக்கப்புறம் லாஸ்ட்ல தான் நம்ம வந்து பருப்பு தண்ணி ஊற்றுவோம். இறக்குறதுக்கு ஒரு 10 நிமிஷத்துக்கு முன்னாடி. ஏன்னா அது பருப்பு தண்ணி ஊற்றிட்டு கொஞ்ச நேரம் கொதிக்க விடுவோம். இது வெண்டைக்காய் முள்ளங்கிலாம் பார்த்தீங்கன்னா சாம்பார் பருப்பு மசாலாலாம் கூட்டிட்டு பருப்பு தண்ணி அதில் ஊற்றிட்டு சாம்பார் நல்லா கொதிச்சு வரப்போ இந்த காயை எடுத்து அதில் போட்டுட்டு இறக்க வேண்டியதுதான். அது ஒரு கொதி கொதி வந்தோடனே, ஏன்னா இதெல்லாம் வதக்கிட்டு செய்யறோம்ல, அதனால.
ஓ, ரெண்டுமே நடந்துன்னு இருக்கா?
ஆமாப்பா, காயும் வதங்கிட்டு இருக்கு, இங்க சாம்பாரும் ரெடி ஆயிட்டு இருக்கு.
சரி சரி.
இங்க பாருங்க, ஃபுல்லா காய் வதங்கிடுச்சுங்க. இந்த அளவுக்கு வதங்கினா போதும். இதனால நம்ம கொஞ்சம் நல்லா கொஞ்சம் சாஃப்டா இருக்கும்ன்ட்டு நம்ம கொஞ்ச நேரம் வதக்க விடுறோம்.
ஏ, அப்படி அதான் லலிதா, இட்லி குண்டான் வச்சுட்டு இட்லி தட்டுல வந்து வெண்டைக்காய் போட்டு வேக வச்சுட்டு அதுக்கப்புறம் தான் வந்து சாம்பார் வைக்கணுமா.
ஆ ஆ ம் ம் யார் சொன்னதுப்பா?
இல்ல நிறைய பேர் ஏன் தெரியுமா, வாழைக்காவே எண்ணெய் பிசுக்கு போறதுக்காக தானே நீங்க இந்த மாதிரி பண்றீங்க.
ஆ
அப்போ அது மாதிரி பண்ணா சத்தெல்லாம் அதுல போயிடும்ல. நீ வந்து இட்லி குண்டான்ல வேக வச்சு நீ அப்படியே போட்டேன்னா ஸ்ட்ரென்த் எல்லாம் அப்படியே இருக்குமா.
வாழைக்காவா வெண்டைக்காவாப்பா?
வெண்டைக்காய், சாரி.
தெரியலையே, நீங்க என்னமோ.
நீ நெக்ஸ்ட் வாட்டி அந்த மாதிரி செஞ்சு பாரு, வழவழப்பும் போயிடும், ஸ்ட்ரென்த்தும் நல்லா இருக்கும்.
சரிப்பா. ம் சரிப்பா, செஞ்சு பார்க்குறேன். டேஸ்ட் பேபி தூங்கிட்டாங்க, டேஸ்ட் பார்க்கறதுக்கு வந்து வரல.
இப்போ வந்து குண்டா பேபி பாக்குது. ஏய் நல்லா இருக்குதா?
சூப்பராக இருக்கு. ம் உப்பு தான் கம்மியாக இருக்குது. ஆல்ரெடி காயில் வந்து உப்பு இருக்குது, அது போட்டால் சரியாக இருக்கும். அதனால உப்பு தேவையில்ல. தண்ணி வண்டி ஊற்றிக்கலாம், ஏன்னா கொதிக்கணும்ல. வெண்டைக்காய் வதங்கிடுச்சு, வெண்டைக்காய் ஆஃப் பண்ணிடலாம். சாம்பார் வந்து கொதிக்கட்டும். சாம்பார் கொதிச்சதுக்கப்புறம் நம்ம வெண்டைக்காய் போட்டு இறக்கிட வேண்டியதுதான். அதுக்குள்ளே வாங்க ஸ்ரீவாணி கிட்ட போகலாம். ஏன்னா பாப்பா குஸ்தி எதனா கடிச்சிட்டு இருக்கோம், போய் பார்த்துட்டு வந்துடலாம். இங்க பாருங்க, பெரிய குழந்தை உட்காந்து சிரிச்சிட்டு இருக்கு. சரி வாங்க, அப்படியே சின்ன குழந்தை என்ன பண்ணுதுன்னு பார்க்கலாம் வாங்க. இங்க பாருங்க, இவ்வளோ டயர்ட்ல தூங்கிட்டு இருக்கா பாருங்க. நைட்டெல்லாம் எழுந்து விளையாடுறது, 10-11 மணிக்கெல்லாம் தூங்கிடுறது. அதுக்கப்புறம் ஒரு 1 மணிக்கு எழுந்துட்டு, மதியம் 1 மணிக்கு எழுந்துட்டு அமக்கலம் பண்ண வேண்டியது. எங்களை தூங்க விடுறது இல்லை, நைட்லயும் தூங்க விட மாட்டேன்றா, பகல்லையும் தூங்க விட மாட்டேன்றா. லட்டு பேபி.
வண்டக்கா வண்டக்கான்னு எல்லாமே வண்டக்காய் பாய்க்குவா இன்னைக்கு.
ஆமாப்பா, நிறைய வாங்கிட்டு வந்தாங்களே, எத்து வச்சுட்டா வந்து வெண்டைக்காய் நல்லா இருக்காது. அது வந்து ஒரு 2-3 நாள்லயே செஞ்சுட்டாதான் வெண்டைக்காய் நல்லா இருக்கும்.
வெண்டைக்காய் வந்து
அதுவும் அவங்களுக்கு வந்து நம்மளுக்கு வந்து ஃப்ரெஷ்ஷாக கிடைக்குது இல்ல, அதனால அதை மிஸ் பண்ணக்கூடாது.
ஆமா, ஆனா வந்து வெண்டைக்காய்ல நிறைய நல்ல இது இருக்கு லலிதா. எல்லாத்துக்குமே நல்லது, மூளைக்கு நல்லது, கண்ணுக்கு நல்லது.
அப்படியா? மூளைக்கு என்ன மூளைக்குப்பா? நம்ம மூளைக்கா?
நம்ம மூளைக்கு தான் நானா கண்ணுக்கு நல்லது, கணக்கு நல்லா வரும்னு சொல்லுவாங்க.
ஏ நான் சாப்பிட்டு கூட எனக்கு நல்லா வரலையே. சரி வாங்க வெண்டைக்காய் போட்டுக்கலாம் எண்ணெயில. சரிங்க ஃப்ரெண்ட்ஸ், இங்கே வந்து வெண்டைக்காய் பொரியலுக்கு ரெடி ஆகிட்டு இருக்கு. வெண்டைக்காய் சாம்பார் கொதிச்சிருச்சு. சரி வாங்க வெண்டைக்காய் போட்டுடலாம். இது ஒரு கொதி கொதிச்சோடனே நம்ம ஆஃப் பண்ணிக்கலாம். சரிங்க ஃப்ரெண்ட்ஸ், சாம்பார் வந்து வெண்டைக்காய் சாம்பார் நல்லா கொதிச்சுட்டு இருக்கு. வெண்டைக்காவும் போட்டாச்சு, சாம்பாரும் கொதிச்சிட்டு. நான் வந்து பார்த்தீங்கன்னா கொத்தமல்லி போட்டுக்கிறேங்க. கொத்தமல்லி போட்டு ஆஃப் பண்ணிக்க வேண்டியதான்.
சரிங்க ஃப்ரெண்ட்ஸ், வெண்டைக்காய் பொரியலும் ரெடி ஆயிடுச்சு. இங்கே பாருங்கள், ஃபுல்லாக வெண்டைக்காய் நல்லா வதங்கிடுச்சு. வெண்டைக்காய் சாம்பாரும் ரெடி ஆயிடுச்சு. நம்மளுக்கு வெள்ளை சாதம் இதுவும் ரெடி ஆயிடுச்சு. இனிமேல் நம்ம சாப்பிட வேண்டியதான். வாங்க. சரிங்க ஃப்ரெண்ட்ஸ், நம்ம வீட்டில் வந்து Sunday அதுவுமா வந்து வெண்டைக்காய் சாம்பார், வெண்டைக்காய் பொரியல் தான் செஞ்சுருக்கோம். தொட்டுக்கிறதுக்கு பார்த்தீங்கன்னா நம்ம வீட்டில் கூட எலுமிச்சை ஊறுகாய் தான். இன்னைக்கு வந்து நம்ம வீட்டில் நான்வெஜ் எதுவும் இல்லை, அதனால வந்து வெறும் வெஜ்ஜு தான்.
ஆமா லலிதா, எல்லாருமே வந்து என்ன எப்போ பார்த்தாலும் நான்வெஜ்ஜே எடுக்கிறீங்களே அப்படின்றாங்கல்ல.
அதனால இன்னைக்கு வெஜ்ஜு செஞ்சிட்டோம்.
இன்னைக்கு வந்து வெஜ்ஜுங்க நம்ம வீட்டில்.
வெஜ்ஜு. ஸ்ரீவனி இன்னும் இருக்காங்க.
அவளுக்கு கொடுக்க முடியலம்மா, குழந்தை எவ்வளோ நேரம் இருப்பாங்க.
ஐயோ ஸ்ரீவாணி,
நீ சாப்பிடு தங்கம்.
இந்தாங்கம்மா.
ஆ ஊவா
சரிடா தங்கம்.
குழம்பு ஊத்துட்டாமா? ம்.
குழம்பு ஊத்துறாங்கம்மா.
நீ போட்டுக்குமா.
ஆ.
ஐயோ ஊற்றவே இல்லை குழம்பு. என்னடி குழந்தை ஏன் மாத்திர?
ஏய் ஏய்,
புரியல.
சாப்பிடு.
நம்ம வீட்டில் இன்னைக்கு வந்து பார்த்தீங்கன்னா எறா பொரியல், நெத்திலி மீன் குழம்பு.
ஏய்
என்னண்ணா விட்டுட்டா பேசி விட்டு.
இந்தாங்கம்மா.
ம்.
ஸ்ரீவாணி
நம்ம வீட்டில் சாப்பிடலாம்.
சரிங்க ஃப்ரெண்ட்ஸ், வாங்க நீங்களும் சாப்பிடலாம். மறக்காம உங்க வீட்டில் என்ன லஞ்சுன்ட்டு ஒரு குட்டி கமெண்ட் பண்ணிடுங்க.
பாருங்க, 1.5 வயசு குழந்தைங்க அழகா தூக்கி வாங்க எல்லாரும் சாப்பிடலான்னு இப்பவே சொல்றாங்க. இதை விட வேற என்னங்க கத்து கொடுக்கணும் நாங்க ஸ்ரீவாணிக்கு?
தங்கம்
சரி சாப்பிடலாமாம்மா?
ஸ்ரீவாணி தங்கம்
சப்பாங்கல் போட்டுக்கோமா.
சாப்பிடலாமா?
சப்பலாங்கல் தான் போட்டுன்னு இருக்காங்க.
போட்டுன்னுக்குறாம்மா குழந்தை.
குட் கேர்ள். இப்போ சாப்பிடுங்க.
ஆ சாப்பிடு.
பாரு, கூப்பிடு எல்லாரையும் சாப்பிடுவாங்கன்னு கூப்பிடுங்க. வாங்க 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 சாப்பிடு வாங்க, எங்க வீட்டுக்கு வாங்க. நானா அத்தை சொல்லு சொல்லு.
அத்தை சொல்லுமா, அத்தை
ஐயோ
பாட்டு பாடுறோம்.
பாட்டு பாடுங்க. அத்தை
நானா பாட்டு பாடுறா பாருங்க ஸ்ரீவாணி.
சரிம்மா.
கூப்பிட்றா பாருங்க, எல்லாரும் வாங்க சாப்பிட்றதுக்கு.
ஆ
ஐயோ
ஐயோ குழந்தை கையில் ஒத்துச்சுனா எவ்வளோ நேரம் காத்து.
பாருங்க, இதை விட வேற என்னங்க சொல்லி கொடுக்கணும் குழந்தைக்கு? வாங்க சாப்பிடுங்க வாங்கன்னு கூப்பிடுறாங்க. லலிதா இன்னைக்கு Sunday ஸ்பெஷலு, செம்ம வேட்டை போல இன்னைக்கு.
ம்
நெத்திலி கருவேடு, அப்புறம் எறா பொரியல், அப்புறம்
ம்
அப்புறமா
குனி
சென்னாக்குனி. நான் நல்லா இருக்கா? நல்லா இருக்காங்க.
சூப்பராக இருக்கு நெத்திலி கருவாடு.
அடடடடடடா, இன்னைக்கு Sunday ஸ்பெஷல் வேற லெவல் போல இருக்கே நம்ம வீட்டில்.
ம்
என்னம்மா இன்னைக்கு எதுவும் நான்வெஜ் எதுவும் செய்யல, உனக்கு எதுவும் வருத்தம் எதுவும் இல்லையா?
அதெல்லாம் ஒன்றும் இல்லை, இது சாம்பாரே போதும் நைனா, சூப்பராக இருக்குது.
சாம்பார்.
நம்ம வீட்டில் எப்பவுமே சாம்பார் தானே நைனா.
ஆமாம் ஆமாம் ஆமாம்.
ம், அது இல்லைன்னா சாப்பாடு இறங்காது நம்ம வீட்டில்.
ஆத்கு ஐயோ எவ்வளோ அழகா உட்காந்து இருக்கா பாருங்களேன். அடடடடடடா, என்னடி தங்க. அதான் அதான். ஐயோ வாங்க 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 வாங்க. எல்லாம் அவ கூட போதெல்லாம் நாங்களும் கூப்பிடணும்.
தூவி விசிறி வச்சிடறா, தூக்க முடியாது.
நானா
சிரி சிரி, எப்படி ஆயா எப்படி சிரிக்கிறேன்? தாத்தா எப்படி சிரிக்கிறாரு?
அம்மா தாத்தா எங்கம்மா? எங்க தாத்தா?
வேலைக்கு போய்க்கிறாராம்,
ஸ்ரீவாணி உங்க தாத்தா எங்க?
வேலைக்கு போய்க்கிறாராம்.
காட்டு, எங்க தாத்தா எங்க காட்டு. மேல போட்டோ காட்டுறா.
இங்க பாருங்க, போட்டோ மேலே இருக்குல்ல, மேலே காட்டுறா தாத்தாங்கன்ட்டு.
சரிங்க ஃப்ரெண்ட்ஸ், நம்ம வீட்டில் வந்து Sunday அதுவுமா சாம்பார் வெண்டைக்காய் பொரியல் தான் ஸ்பெஷலு, வேற எதுவும் இல்லை. இங்க பாருங்க, மறுபடியும் சாப்பிட கூப்பிட்றாங்க. மறுபடியும் வாங்க, சாப்பிடுங்க வாங்க. வச்சுட்டாங்க, காய் வலிக்குதுன்னு வச்சுறாங்க. சரிங்க ஃப்ரெண்ட்ஸ், நிறைய பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, மறக்காம கமெண்ட் பண்ணுங்க. டக்கு நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. புதுசா என்ன நம்ம வீடியோ பார்த்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்க. அப்பதான் நாங்க போற வீடியோ தொடர்ந்து உங்களுக்கு வரும். நாங்க போற வீடியோ அப்பதான் உங்களுக்கு தொடர்ந்து வரும். நீங்க போடுற ஒவ்வொரு லைக்குக்கும் ஒவ்வொரு கமெண்ட்ஸுக்கும் ரொம்ப வேல்யூ அதிகங்க. ஏன்னா நாங்க நல்லா இருக்கணும்ன்ட்டு நீங்க எங்களுக்கு சப்போர்ட் பண்றீங்க. அதனால எங்களுக்கு வந்து அது ரொம்ப அதிகம். எங்களுக்கு சப்போர்ட்டா இருக்க எங்க வீடியோ ஷேர் பண்ணுங்க, எங்களை ஃபாலோ பண்ணுங்க. மறக்காம ஸ்ரீவாணிக்கோசரம் ஒரு லைக் போட்டுருங்க.
லைக் மட்டும் போடாத விடாதீங்க, ஷேர் பண்ணாத விடாதீங்க, லைக் பண்ணாத விடாதீங்க,
நிறைய பேர் சொல்றீங்க,
ம்
எல்லாமே செய்துருங்க. எங்க இதுக்கோசம் தான் செய்யுங்க, எங்க
ஆமாம்
நிறைய பேர் சொல்றீங்க நாங்க ஷேர் பண்றோம், லைக் பண்றோம்.
தங்கத்துக்கோசம் தான்.
ஃபுல்லா ஸ்கிப் பண்ணாத தொடர்ந்து பாருங்க, அப்பதான் எங்களுக்கு நல்லது.
ஆமாம்.
சரிங்க ஃப்ரெண்ட்ஸ், நிறைய பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, மறக்காம கமெண்ட்ஸ் பண்ணுங்க. டக்கு நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. புதுசா என்ன நம்ம வீடியோ பார்த்தீங்கன்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்க. அப்பதான் நாங்க போடுற வீடியோ தொடர்ந்து உங்களுக்கு வரும். Okay, bye.
பாய்.
பாய்.